ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வீட்லேயே நல்லா பர்ஃபெக்டாக 6 மாதம் ஆனாலும் கெடாத மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது பண்ணும்போது நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அதோட கலரு ஒரு மாதிரி light bluish colour, green colour அந்த மாதிரி வந்துட்டு மாறிடும். ஸோ அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உப்போ இல்லை வினிகரோ எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஆனாலும் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்குமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறம் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டை நம்ம உரிக்கிறது தான். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடையில் வாங்குற இந்த பேக்கெட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா குப்புன்னு ஒரு ஸ்மெல் அடிக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த வினிகர் ஸ்மெல்லு, அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சக்கையாக இருக்கும், அவ்வளோதான். அதை நீங்கள் போட்டிங்கனாலும் அந்த டிஷ்ஷில் வந்துட்டு பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. அதுவே நீங்கள் இந்த மாதிரி இஞ்சையும் பூண்டையும் அரைச்சி நீங்கள் அந்த ஒரு டிஷ்ஷில் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் ஈஸியாக வந்து பிரியாணி செஞ்சிட முடியும் இந்த பேஸ்ட்டை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது நான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு 1 கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். இந்த 1 கிலோ பூண்டை நம்ம என்ன பண்ணணும்னா இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறோம்னா இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம உரிச்சிடணும். இன்றைக்கி பாதி நாளைக்கு பாதின்னு உரிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பேஸ்ட்டை அரைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதோட கலர் வந்து மாறி ஒன்றா அந்த லைட்டு க்ரீன் கலர்லேயோ இல்லை ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கலர்லேயோ வந்துட்டு கண்டிப்பாக மாறிடும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பார்த்தீங்கன்னா சேம் வந்து 1 கிலோ நான் உரிச்சு எடுத்திருக்கேன். ஸோ வந்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து என்ன மாதிரி எடுப்பாங்கன்னா பூண்டு வந்து அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் எடுப்பாங்க. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பேக்கெட்டில் வாங்குற இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எது அதிகமாக இருக்குது எது கம்மியாக இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியாது. ஏதோ ஒன்றுன்னு போட்டு நம்ம சமைச்சிருவோம். ஆனால் நம்ம அரைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இஞ்சும் பூண்டும் பார்த்தீங்கன்னா ரேஷியோ ஒரே ஈக்குவலாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லாமல் பூண்டு அதிகமாகவும் இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவு குறைச்சி எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே வராது, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனுக்குமே நீங்கள் போக வேண்டாம். இப்போ நான் எனக்கு இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் ஒரு கடாய் அளவுக்கு பூண்டு நான் எடுத்திருக்கேன். இதே அளவுக்கு இஞ்சி பார்த்தீங்கன்னா நான் உரிச்சிருக்கேன், தோலை உரிச்சிருக்கேன், ஆனால் கட் பண்ணல. ஸோ நம்ம வந்து அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக தெரியணும்னா அதை வந்துட்டு நம்ம இந்த இஞ்சி அந்த பூண்டோட சைஸ்க்கு வந்து அதை நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அந்த ஒரு மெஷர்மெண்ட் தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி குறைச்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. இஞ்சும் பூண்டும் ஈக்குவலாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா இஞ்சை விட கொஞ்சம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பூண்டு அதிகமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இஞ்சை ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், எனக்கு அந்த பூண்டோட அதே அளவுக்கு வந்துட்டு இஞ்சி இருக்குது. இந்த ஒரு ரேஷியோவில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நீங்கள் எந்த ஒரு டிஷ்ஷில் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த டிஷ்ஷில் வந்துட்டு கரெக்டாக தான் இருக்குமே தவிர அந்த டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வராது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான ரேஷியோவில் நான் பார்த்தீங்கன்னா இஞ்சையும் பூண்டையும் எடுத்து வச்சுட்டேன். இது ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா அதே நாள், இப்போ இன்றைக்கி நான் இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணுறேன்னா இன்றைக்கே இது எல்லா வேலையுமே நம்ம பண்ணிடணும். கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் வரைக்குமே வரும். நீங்கள் இந்த மாதிரி பேக்கெட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லாஸ் ஆகும். அதாவது வந்து அதிக விலை கொடுத்து வாங்குவீங்க, ஆனால் அதுக்கான டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு நார்மலான ஃபேமிலி நீங்கள் அடிக்கடி நான்வெஜ் சமைக்கிறீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உங்களுக்கு 1.5லேருந்து 2 மாதத்துக்கு மேலேயே வந்துட்டு வரதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. நீங்கள் ரொம்ப அடிக்கடி பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நாங்கள் எப்போவாவது ஒரு டைம் தான் இந்த நான்வெஜ்ஜோ இல்லை இந்த குருமா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சமைப்போம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக 6லேருந்து 7 மாதம் வரைக்குமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. அதே ஒரு டேஸ்ட்டோட அதே கலரோட வந்துட்டு உங்களுக்கு இது இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இதை நான் ஒரு 2 டைமாக போட்டு அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஜாரில் வந்து பூண்டு தான் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் மேலாக நம்ம இஞ்சி ஆட் பண்ணணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக நமக்கு அரைப்பட்டு வரும். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் தண்ணி ஆட் பண்ணாமல் அரைப்பேன். நீங்களும் அதே மாதிரி வந்துட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா தண்ணி விடும். இப்போ பாருங்கள், பூண்டை நம்ம அடியில் சேர்த்துருக்கறனால இது வந்து கொஞ்சம் ஈஸியாக அரைப்பட்டுரும். அந்த பூண்டுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இஞ்சும் வந்து அரைப்பட்டுரும். அதனால தண்ணியே சேர்க்காம நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப ரேராக இல்லை அரைக்கவே மாட்டேங்குதுன்ற அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நான் தண்ணியே சேர்க்காம எவ்வளோ கெட்டியாக இதை அரைச்சிட்டேன். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நான் வந்துட்டு அரைச்சிக்க போகிறேன். அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி காற்று போகாத டப்பாவில் போட்டுட்டு இதை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா பாதி பாதியாக போட்டு அரைச்சிருப்போம் இல்லையா, அதனால் ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இதை கைப்படாமல் மூடி நல்லா டைட்டாக போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுன்றப்ப நீங்கள் எடுத்து போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இதில் உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சஸுமே வராது. அந்த டேஸ்ட்லேயும் சரி கலர்லேயும் சரி இப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.